ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் எல்லோரும் கிளம்பி இன்றைக்கி குலதெய்வ கோயிலில் போய் பொங்கல் வச்சுன்னு வரலான்ட்டு கிளம்பி போனோம். நான், என் பொண்ணு, என் பையன் எல்லாருமே வந்து ஆட்டோவில் ஏறி உக்காந்துட்டோம். அந்த இதுவில் போகிற வழியெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி வண்டிலாம் போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஆனாலும் நம்ம அந்த ரூட்டில் தானே போய் ஆகணும், அதனால் சரின்ட்டு கிளம்பிட்டோம். அப்படியே கிளம்பி போனால் எங்கள் வீட்டுக்காரர் வா வா என்னப்பா ரூட்டு மாறி போகிறேன்னு கேட்டதுக்கு நீ வா அப்படின்ட்டு கூட்டின்னு போனார். பார்த்தா என் தங்கச்சி வீட்டுக்கு கூட்டின்னு போகிறாரு. சரின்னு சொல்லிட்டு அங்கே போனால் எல்லாம் ரெடியாக இருக்காங்கன்னு கேட்டால் நாங்களும் வரோம் ஊருக்குன்றாங்க. செம்ம ஷாக் ஆயிடுச்சு. நாங்கள் ஏன்னா நாங்கள் மட்டும் தான் போகிறோம் அப்படின்னு நினச்சோம். திடீர்னு பார்த்தா அவங்களும் ரெடியாக இருக்காங்க. அப்படியே நானும் என் தங்கச்சி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். கிளம்பும் போது ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகலை. சரி வண்டி ஸ்டார்ட் ஆகலையே சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், என்னோடய மச்சினன் வந்து வண்டியை தள்ளிட்டு வந்தான். சரி நம்மளும் இறங்கி தள்ளுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வண்டியிலேருந்து இறங்கி வண்டியை தள்ள ஆரம்பித்தேன். சரியான காமெடியாகிடுச்சு. என் தங்கச்சி இருந்துன்னு இந்த காரை வச்சு இந்த சொப்பன சுந்தரியை யார் வாங்குனதுன்னு பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பிச்சிட்டா. வழியெல்லாம் இப்படியே காஞ்சிபுரம் வரலும் தள்ளின்னு போயிடுவீங்களா வண்டியை அப்படின்ட்டு பயங்கரமாக கலாய்ச்சின்னு வந்துட்டா. சரி அப்படி இப்படின்னு ஒரு வழியாக வண்டியை தள்ளின்னு ஸ்டார்ட் பண்ணி வர ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே ரோட்டில் வந்துன்னு இருந்தால் செம்ம காலியாக இருந்துச்சுங்க, ஞாயிற்றுக்கிழமன்றதுனால. அப்படியே கொஞ்சம் தூரம் நல்லா ஸ்பீடாக எங்கள் மச்சினன் தான் வந்து வண்டி ஓட்டின்னு வந்தான். எங்கள் வீட்டுக்காருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வண்டி ஓட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லை, நம்ம தான் ஓட்டி ஆகணும், இன்றைக்கி ஆடு மாதிரி மாட்டிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, எல்லோரையும் கூட்டின்னு போய் ஆகணுமேன்னு சொல்லிட்டு வண்டியை ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். அப்படியே வண்டி ஓட்டின்னு நாங்களும் வந்த இடம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் வர்ற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குங்க. யாராவது இது வரலும் காஞ்சிபுரம் வந்தது இல்லைன்னா வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இவன் தான் எங்கள் மச்சினன், எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். அவருக்கு வந்து வீடியோ ஃபோட்டோஸ்னால் பயங்கர சந்தோஷமாகிடுவார். எங்கள் ஊரோட கோவில், அப்புறம் போகிற வழி எல்லாமே வந்து அப்படியே பார்த்துட்டு வந்தோம். இது வந்து கமால் தெருன்னு சொல்லுவாங்க. அந்த தெருவில் சர்ச்சு, நம்ம ஊரில் வந்து இங்கே எப்படி கொஞ்சம் பெரிய பெரிய சர்ச்லாம் இருக்கும், அந்த மாதிரி இங்கே வந்து ஒரு 2-3 இடத்துல தான் சர்ச் இருக்கும். ரொம்பலாம் நிறையலாம் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறதுல இது ஒரு சர்ச்சு கமால் தெருவில் இருக்குது. யாராவது இது வரலும் காஞ்சிபுரம் போய் இந்த சர்ச்சுக்கு போயிருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு வந்து வர வழியெல்லாம் அப்படியே வந்துட்டோம். நேராக அம்மா வீட்டாண்ட வந்தாச்சு. சரி அம்மா வீட்டாண்ட வந்துட்டோமே, தங்கச்சி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். அங்கே பார்த்தா அவங்க வீட்டு பக்கத்து தெருவில் திருவிழாவாம். அவள் அதுக்கப்புறமேட்டு சொன்னோடனே அப்படியே சாமியை பார்த்துட்டு வந்து காளி வேஷம், பழங்குத்தின்னு வந்தவங்க, சாமி தூக்கின்னு வந்தவங்க, இவங்க எல்லாரையும் பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக வந்தோங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தா அங்கே திடீர்னு மோளம் அடிச்சின்னு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது இப்படி ஆடுறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்தேங்க. சரியான ஆட்டம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு இப்படி போன சாமி ரிட்டன் திரும்பி வருதுங்க. வரும்போது எல்லோரும் சாமி காலில் விழுந்து கும்பிட்டு, அதுக்கப்புறம் பாப்பாவெல்லாம் காலில் விழுந்து கும்பிட வச்சுட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், சாமிக்கிட்ட போய் விபூதியெலாம் வாங்கி எல்லோரும் எடுத்துக்கிட்டு அப்படியே வீட்டு உள்ளே வந்துட்டோங்க.
அதுக்கப்புறம் சாயந்தரம் சரி நம்ம போனது எந்த வேலைக்கு, கோவிலில் குலதெய்வ கோவிலில் போய் பொங்கல் வைக்க தானே போனோம், அந்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க. கோவிலில் போயிட்டு கல்லெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு பொங்க பானைலாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு பொங்க பானையை எடுத்து அடுப்பில் வச்சாச்சுங்க. அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரத்துக்குலாம் வந்து அடுப்பு எரிய ஆரம்பிச்சிச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பெரிய சோக கதை என்னன்னா, அந்த அடுப்பு பச்சை பச்சை கொம்புன்றதுனால சரியாக எனக்கு எரியவே இல்லைங்க. எனக்கு பொங்கல் முதல்ல பொங்கவே இல்லைங்க. அப்புறம் எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் சுள்ளி கிள்ளிலாம் பொறுக்கின்னு வந்து அவங்க வந்து பொங்கலை வச்சு அதுக்கப்புறம் பொங்கல் பொங்குச்சுங்க. சரி பொங்கல் வேலை முடிஞ்சிச்சு, விளக்கு செஞ்சு எடுத்துக்கின்னு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு செய்ய ஆரம்பித்தோங்க. அந்த மாவை பிசைஞ்சி அதில் வெல்லத்தை கொஞ்சம் போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியான பதத்தில் பிசைஞ்சி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமேட்டு விளக்கு ரெடி பண்ணி அதில் வந்து எண்ணெய், நெய், திரி இதெல்லாம் போட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பொங்கலை இறக்குன கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நெய் ஊற்றி முந்திரி திராட்சைலாம் போட்டு அம்மா வந்து பொங்கலுக்கு வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக ரெடி பண்ணி விட்டாங்க. இது அதுக்கப்புறம் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வந்து கிளம்பலாம் பொங்க பானை எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொன்னோடனே நான் அம்மா எல்லாருமே என்ன பண்ணோம், பொங்கலை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோங்க. பொங்கலை எடுத்துக்கின்னு கிளம்புனதுக்கப்புறமேட்டு சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணிவிட்டு எல்லாம் வெளியில் வரும்போது தங்கச்சி பொண்ணு செம்ம டயர்டாக இருக்குது, வாங்க சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு தாங்க வந்தோம். அங்கேருந்து கிளம்புறதுக்கே எங்களுக்கு மணி 6, 6:30 மணிக்கு மேலே ஆகிடுச்சி. ஏன்னா வந்து ராகு காலம் அப்படின்றதுனால 6 மணிக்கு மேலே தான் பூஜை பண்ணுவேன்னு கோவிலில் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பி வரத்தங்காட்டியும் எங்களுக்கு அப்படி இப்படின்னு ஒரு 9, 9:30 ஆயிடுச்சுங்க. ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டோம். வர வழியில் பயங்கர டிராஃபிக் வேறங்க. இந்த.